இந்த மகளிர் தினத்தை நீங்கள் சிறப்பாக கொண்டாடுற வகையில் நூறு சதவீதம் இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட நம்மளுடைய ஜோஸ் ஆர்கானிக்லேருந்து ரெண்டு விதமான ஹேர் கேர் காம்போ ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஃபஸ்ட்டு ஹேர் கேர் காம்போ ஆஃபரில் three in one herbal hair oil ஐநூறு எம்எல் வந்துடும். ஹேர் பேக் நூறு கிராம், ரீக்ரோத் ஆயில் நூறு எம்எல் வந்துடும். சிக்கக்காய் ஹேர் கிளென்சர் இரநூறு கிராம். இதனுடைய டோட்டல் ப்ரைஸ் வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவா. ஆனால் ஆஃபர் ப்ரைஸாக ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் ஃப்ரீயும் வந்துடும். அடுத்தது ஹேர் கேர் காம்போ ஆஃபரில் ரெண்டாவது என்ன வரும் பார்த்தீங்கன்னா three in one herbal hair oil ஐநூறு எம்எல், சிக்கக்காய் ஹேர் கிளென்சர் ஐநூறு கிராம் வந்துடும். ஹேர் பேக் வந்து நூறு கிராம் வந்துடும். இதோட டோட்டல் ப்ரைஸ் ஆயிரத்தி இரநூத்தி முப்பது ரூபா, ஷிப்பிங் ஃப்ரீ வந்துடும். இந்த ஆஃபர் மார்ச் ஆறுலேருந்து மார்ச் பன்னெண்டு வரைக்கும் தான் இருக்கும். மேலே தெரியக்கூடிய வெப்சைட் இல்லைனா வாட்ஸ்அப் நம்பரை யூஸ் பண்ணி நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். நம்மளுடைய ஹேர் ஆயில், சிக்கக்காய், ஹெர்பல் ஹேர் பேக் இது எல்லாமே பயன்படுத்திட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ரிசல்ட்டு நல்லா இருக்குது. முடி கொட்டுறது நிற்குது, முடி நல்லா வளருது. முக்கியமாக ஷாம்பு போட்டால் ஹேர் வந்து ரொம்ப ட்ரையாக இருக்கும். ஆனால் உங்கள் ஹேர் பேக்கு போடும்போது முடி அவ்வளோ சாஃப்ட் அண்ட் சில்கியாக இருக்குது, ஸ்மூத்னிங் பண்ண ஒரு லுக் கிடைக்குது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் நம்மளுடைய கஸ்டமர்ஸ் வந்து அவங்களுடைய ஃபீட்பேக்கை வந்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. அதனால இந்த விமன்ஸ் டே ஆஃபரை மிஸ் பண்ணிடாம நீங்களும் இந்த ப்ராடக்ட்டை வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அறுநூறுவாய்க்கு மேலே எந்த ப்ராடக்ட் நீங்கள் வாங்கினாலும் டென் பர்சன்ட் ஆஃபரும் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.